அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறார். நான் கூட ஒரு டிவியில சொன்னேன், அவர் முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறார்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூராங்.
தமிழகத்தை மீட்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற எடப்பாடியார் அவர்களே, முதலில் உன் கட்சியை காப்பாற்று, அதற்கு பிறகு தமிழ்நாட்டை பற்றி பேசிக் கொள்ளலாம்.
பிளீஸ் பிளீஸ் டே மொட்டை, நான் சொல்றத கேளு, என் மானத்தை வாங்காத.
மானத்தை பத்தி நீ பேசுறியாடா?
பிஜேபியினுடைய கலாச்சாரம் என்னவென்றால், யாருடன் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ அவர்களை மென்று தின்று முழுங்கி எல்லாம் செய்து அழித்து ஒழித்து விடுவார்கள்.
அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அதிமுக பாஜக குள்ள மாட்டிக்கிச்சா இல்ல பாஜக அதிமுக குள்ளார மாட்டிக்கிச்சா அப்படின்றதே தெரியல.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
இதுல சிக்கி சின்ன பண்ணப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவரு நம்ம எடப்பாடி பழனிசாமி தான்.
வகையா மாட்டிக்கிட்டனே. ஆத்தா பேரை சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்வதுதான் அவருடைய கொள்கை.
சங்கி சங்கிங்க
சங்கியா மங்கி.
அவரிடமிருந்து நீ முதலிலே உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே தவிர தமிழக மக்களுக்கு அவர்களை காப்பாற்றிக் கொள்ள தெரியும்.
நீ நேர்மையா நடந்திருந்தா இந்த கதி வந்திருக்கும். இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில கிட்ட பேசாத, செத்து போன்னு சொல்லி சாகுறேன். நேர்மையா இருந்தா என்னடா அர்த்தம்? அதுக்கான பொது வாழ்க்கைக்கு வந்தேன்.
ஜனநாயகம் என்றோ நியாய தர்மம் என்றோ பார்க்கின்றவர்கள் அவர்கள் அல்ல.
அடிச்சு சொல்றேங்க, என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிக்க முடியாது. I am the worst in Tamil Nadu.
அதிமுகவை கொண்டு போய் குழிக்குள் வைத்து புதைத்து ஃபாத்தியா ஓதுகின்றவரை அவர் அங்கே இருப்பார்.
உனக்கு கோபம் வரல? உன் ரத்தம் கொதிக்கலையா? என் குரவலைய பிடிச்சு நெரிச்சு கொல்லணும்னு துடிக்கல?
கண் முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த அற்புதமான கட்சியை கண் முன்னால் சில தலைவர்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக அழித்துக் கொண்டிருக்கின்றார்.
கூட இருந்தே குழி வெட்டிட்டியடா.
எடப்பாடி பழனிசாமி நான் வெற்றி பெற வேண்டும் என்று தேர்தலில் போட்டியிடவில்லை.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம் தானே.
அவர் எப்படியாவது எதிர்க்கட்சி தலைவராக வந்தால் போதும் என்றுதான் போட்டியிட்டார்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே. சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
எனவே அவர் எதிர்க்கட்சி தலைவராக வந்து விடுவார். எனவே ஒட்டுமொத்தத்தில் இந்த தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி, அதிமுகவுக்கு தோல்வி என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்தேன்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
கேக்குறான். டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
ஒரு பொய் பேசுகிறவர் ஒரு கட்சியின் தலைவராக இருக்க முடியாது. என்னுடைய ஆர்கியூமெண்ட் தான்.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
இந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 40 பேர் ஜெயிச்சிருவாங்க, கையில பணம் வச்சிருக்காங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க. 40 பேர் 35 பேருக்கு மேல ஜெயிச்சா அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவி நமக்கு கிடைச்சிரும்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
சுதந்திர கொடி நம்ம வண்டியில பறக்கும், அந்த வீடு அப்படியே இருக்கும், இந்த பாதுகாப்பு அப்படியே இருக்கும், நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற பணமும் அப்படியே இருக்கும், பொக்கிஷமும் அப்படியே இருக்கும், அது நமக்கு போதும்னு நினைக்கிறாரு.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
அதிமுகவோடு கூட்டணி போட்டவுடன் ஊழல் பட்டியலை அடுக்கினார் நம்முடைய அமித்ஷா.
கலெக்ஷன் எனக்கு கூட கொஞ்சம் கம்மியா தான் ஆகும். ஆனா இவ போட்டோ மாட்டின கலெக்ஷன் அள்ளிக்கலாம். அவ்வளவு ராசியான பொண்ணு. இவளை கட்டிட்டு வர்றதுக்கு முன்னால 50 ஏக்கர் இருந்தது. இப்ப அரைக்காணிக்கு நான் சிங்கி அடிக்கிறேன்.
ஐயாவுக்கு பல நெருக்கடிகள்லாம் வந்துருச்சு. அதனால அமித்ஷாவின் அழைப்பை ஏற்று போயிட்டார் டெல்லிக்கு.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
யாருக்கு?
எனக்கு.
இதனால் வரைக்கும் எல்லாருக்கும் நோ சொல்லிட்டு இருந்த எடப்பாடி அமித்ஷாவுக்கு எஸ் சொல்ல வேண்டியதா இருந்துச்சு.
வெக்கமா இல்ல? வேற எங்கேயாவது போய் ஒரு நல்ல வேலை பார்க்கலாம்ல.
No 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 no, that is stupidity. You know.
Amit Shah கிட்ட எஸ் சொல்லிட்டு பிரஸ் கிட்ட வந்து எஸ்ஸா நோவா எது வேணாலும் நாங்கள் டிசைட் பண்ணுவோம், சூழலுக்கு ஏற்ற மாதிரி தகுந்த மாதிரி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு ஏதோ சமாளிக்க ட்ரை பண்ண.
ஏங்க இல்ல இருக்குது, இப்ப எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க, அது வேண்டாங்க. இப்பதான் நீங்க சிந்திச்சு பாருங்க, எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை இருப்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஐயோ,
எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீங்க
அடேங்கப்பா.
2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4 ஆதரவு கூட கிடையாது.
கரெக்டா சொல்லிருக்கான்.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி
கேக்குது.
இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கூரிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
நீ இது வரைக்கும் இந்த அண்ணாமலை நண்பனை தான் பார்த்திருக்க. இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கூரிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4 ஆதரவு கூட கிடையாது.
இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, இல்லை, இல்லை.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க ஒரு நீ சூம்பிக்க. இப்படி உனக்கு பச்சையா?
எனக்கு பச்சை. எனக்கு பச்சை.
இன்னைக்கு தேசிய கட்சி என்று வருகின்ற பொழுது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் மாறி மாறி வருகின்றன. ஆனால் மாநில கட்சிகளை புறக்கணிக்கின்றன. இன்னைக்கு தேசிய கட்சியோடு கூட்டணி வைத்து அதனால் நமக்கு எந்த நன்மையும் பெற முடியவில்லை.
அந்த சமயத்தில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு மறைமுக உறவு இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு பலர் சொன்னாங்க. ஆனாலும் எடப்பாடி பலருக்கு நோ சொல்ல வேண்டியது இருந்துச்சு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயற்குழு கூட்டத்திலே இனி பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை அறிவித்து விட்டோம்.
உன் வாயில இருக்குதுன்னா நாக்கா இல்ல தோசை திருப்பியா இப்படி மாத்தி மாத்தி பேசுற?
அடிமை பாதி சங்கி பாதி கலந்து செய்த கலவை நான்.
அம்மா ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
அதற்கு பிறகு ஸ்டாலின் மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கள்ள தொடர்போடு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறாரு பாருங்க.
பாவி உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா.
அதிமுகவின் பொய்களும் புரட்டுகளும் நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சும் பொய் வாக்குறுதிகளை கொடுக்கறதுல கில்லாடி கட்சி அதிமுக தான். அப்படியான அதிமுகவோட பொய்களையும் புரட்டுகளையும் பார்க்கலாமா?
இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
விலையில்லா செல்போன் 2016 சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா வெளியிட்ட அதிமுக தேர்தல் அறிக்கையில கொடுத்த முக்கியமான வாக்குறுதி விலையில்லா செல்போன். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் செல்போன் விலையின்றி வழங்கப்படும்னு அறிவிச்சார் ஜெயலலிதா.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கைபேசி விலையின்றி வழங்கப்படும்.
அதிமுக தேர்தல் அறிக்கையின் வாக்குறுதிகளை பத்திரிகைகளில் 2 பக்க அளவுக்கு வெளியிட்ட போது அதில் இந்த விலையில்லா செல்போன் அறிவிப்பும் இடம்பெற்றிருந்தது. அம்மா கைபேசின்னு புத்தம் புதிய 2 செல்போன்களின் படத்தை எல்லாம் வெளியிட்டு பிரச்சாரம் செஞ்சு அந்த தேர்தலை ஜெயிக்கவும் செஞ்சாங்க. ஆட்சிக்கு வந்த அதிமுக அந்த வாக்குறுதியை கடைசி வரை நிறைவேற்றவே இல்லை. 2016 முதல் 2021 வரை ஜெயலலிதா, பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமின்னு 3 முதலமைச்சர்கள் மாறினாங்களே தவிர கடைசி வரைக்கும் யாருக்கும் விலையில்லா செல்போன் கொடுக்கல. அல்வா தான் கொடுத்தாங்க.
செல்போன் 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 செல்போன், சீப்பான விலைக்கு செல்போன்.
பாதந்தாங்கி எடப்பாடி சொன்ன மாதிரி அவரோட பழைய வரலாறு தோண்டி பார்க்கும்போது ரெண்டு விஷயம் சிக்கிருக்கு மக்களே. ஒண்ணு, ஜாதி வெறியால ரோட்ல பைக்ல போற ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை ஏன் முன்னாடியே பைக்ல போறியா நீன்னு நிப்பாட்டி சராமரியா அடிச்சிருக்காரு இந்த தத்தி எடப்பாடி. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
சக்கிலி போலீஸார் இருக்கிறானே இறங்காம போறான்ற ஒரே காரணத்துக்காக இரும்பு பைப்பெல்லாம் இரும்பு பைப்பாலேயே அடிப்பாருங்க. போலீஸாருக்கு வந்தானே இவ்வளோ தெனாவட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த ஊரில் நீ குடியிருக்கக்கூடாது, இருந்தன்னா உன்னையும் உன் குடும்பத்தையே தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாருங்க. போலீஸாக இருக்கிற எனக்கே இந்த நிலைமைனா அந்த ஊரில் இருக்கிற பொது ஜனங்களை நினச்சி பாருங்க, ரொம்ப டார்ச்சருங்க. அவன் உசுர கையில் பிடிச்சிட்டு தான் அந்த ஊரில் தெரியுறான்.
ரெண்டாவது பொய் என்னன்னா, அதிமுகவுல சேரத்துக்கு முன்னாடி நான் விவசாயின்னு சொல்லிட்டு இருக்க எடப்பாடி உண்மையாவே விவசாயி கிடையாது, மொல்ல மாறி. அதாவது எடப்பாடின்ற கொலகார 1980கள்ல பங்காளி சண்டையில 3 பேரை கொலை பண்ணிட்டு சத்தியமங்கலம் காட்டுல தலைமறைவாகி அந்த கொலை வழக்குல தப்பிக்க அப்ப போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த தன்னோட தாய்மாமன் ஈரோடு முத்துசாமி காலை புடிச்சு கட்ட பஞ்சாயத்து நடத்தி தப்பிச்சிருக்காரு. அப்புறம் அதிமுகல செங்கோட்டையனுக்கு இணக்கமா பழகி காலை புடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கட்சியில பெரிய ஆளானாரு. அதுக்கப்புறம் சசிகலா காலை புடிச்சு எல்லா அதிமுக அமைச்சர்களுக்கும் பொட்டி பொட்டியா பணத்தை கொடுத்து ஒரு தடவை முதலமைச்சர் ஆகி இப்போ அதிமுக கட்சிக்குள்ளேயே சசிகலாவையும் எதிர்த்து செங்கோட்டையனையும் எதிர்த்து எதுக்கும் உதவாத எதிர்கட்சி தலைவரா இருக்காரு மக்களே. தற்சால் மக்களே, இதுதான் எடப்பாடி பழனிசாமியோட மட்டமான வரலாறு.
நான் தாங்க 10 தோல்வி பழனிசாமி. எனக்கும் 10க்கும் ஏக பொருத்தம். அதனால ரத்தத்தின் ரத்தங்களுக்கு வருத்தம். அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் சொல்றேன் கேளுங்க. 1991ல எம்எல்ஏவா ஜெயிச்சாலும் அடுத்த 10 வருஷத்துக்கு இந்த எடப்பாடியை ஆள் அடையாளமே இல்லாத அளவுக்கு டெட் பாடி ஆகிட்டாங்க தமிழ்நாடு மக்கள். இப்படியே 10 வருஷம் ஓட நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்தா அதை யாராலேயே மாத்த முடியாதுன்ற மாதிரி முதலமைச்சர் பதவியை தவழ்ந்தே வாங்கிட்டேன். 10க்குள்ள நம்பர் 1 சொல்லு, இந்த கட்சிக்குள்ள நீ யாருன்னு சொல்வேன்னு ஜல்சா பண்ணிட்டு இருந்த எனக்கு தொடர்ந்து 10 தேர்தலில் தோல்வியை கொடுத்து ஜலசமாதி ஆகிட்டாங்க நம்ம மக்கள். இப்படிதாங்க எனக்கு 10 தோல்வி பழனிசாமின்ற பட்டமே வந்துச்சு. அது மட்டுமா, 10க்கும் மேல கேஸு இவன் ஒரு வேஸ்ட் பீஸ்ன்னு கட்சிக்காரங்களை சொல்ல ஆரம்பிக்க பத்தாக்குறைக்கு கூடியே சுத்தினிய செவ்வாழ நான் மிரண்டுட்டேன் உன் அன்பாலன்னு சண்முகத்தால கிடைச்ச 10 லட்ச ரூபாய் அபராதம் எம்ஜிஆர் மாளிகை சமஸ்தானத்தையே பதம் பார்த்துடுச்சு. எல்லாருக்கும் தண்ணியில கண்டனா எனக்கு மட்டும் 10ல கண்டம். இப்படிக்கு 10 தோல்வி பழனிசாமி.
எனக்கும் உனக்கும் உள்ள பொருத்தம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?